இந்த நிகழ்ச்சியை நடத்துகிறது திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். போதுமா? பாட்டு.
திருஞா ஐயா திருஞான சம்பந்தர் தானே?
ஆமாம்.
ஆற்காடு அருணாச்சலேஸ்வரர் உடனுறை உண்ணாமலை அம்மன் ஆலயத்தில் அற்புதமான நம்ம
திருஞான சம்பந்தர் குரு பூஜை.
திருஞான சம்பந்தரின் குரு பூஜை நம்ம ஓதுவார் முரளி ஐயா, நம்ம ஓதுவார் சிவலிங்க ஐயா, நம்ம லிங்கேஷ் ஓதுவார் ஐயா மற்றும் நம்ம ஆசிரியர்
லிங்கேஷ் லிங்கேஷ் ஓதுவார்.
அமிர்தலிங்கம்.
அமிர்தலிங்கம் ஐயா துணையுடன் அற்புதமான இந்த விழா இங்கே அருணாச்சலேஸ்வரர் ஆலயம் ஆற்காடு பாலாற்றங்கரை ஓரம் உள்ள ஆலயத்தில் நடந்து கொண்டு இருக்கும் தருணத்தில் நம்ம இந்த ஓதுவார்களுடன் ஒரு சந்திப்பு. ஐயா முரளி ஐயா, எதனா ஒரு பிரசங்கம் பண்ணுங்க லைட்டாக.
புரியுங்களா?
திருவாசகத்தில் ஒரு பாட்டு ஃபஸ்ட் லைட்டு.
திருவாசகம் பாடக்கூடாது.
ஆ சரி, ஞானசம்பந்தம்.
ஞானசம்பந்தம். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தமை நன்னறி குவிப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே, நாதன் நாமம் நமச்சிவாய. அரக நம பார்வதி பதை. இப்போ பாடல் பாட போகிறோம், எடுத்துக்கங்க. எப்பா பாப்பா.